Welcome to Krishna Academy. இன்னைக்கு கிளாஸ்ல நாம இந்திய அரசியலமைப்பு உருவாக்கம் அப்படிங்கிற டாபிக்கு பார்ட் த்ரீ வீடியோ பார்க்க போறோம். ஓகேவா? ஆல்ரெடி நாம நாலு வீடியோ பார்த்தாச்சு இதே டாபிக்கு. பார்க்காம இருக்கீங்க அப்படின்னா பிளேலிஸ்ட்ல இந்தியன் பாலிட்டின்னு ஒரு ஹெட்டிங் இருக்கும், அதுல போய் படிச்சுட்டு வந்துருங்க. ஸோ குயிக்காக ஸ்டார்ட் பண்ணிடலாம். லாஸ்ட் கிளாஸ்ல நாம அரசியல் நிர்ணய குழு உருவாக்கம் வரைய பார்த்துருந்தோம் இல்லையா? இந்த கிளாஸ்ல நாம குயிக்கா மிச்சம் இருக்கிற இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் ஃபுல்லா படிச்சு முடிச்சுட்டு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினும் படிச்சு முடிச்சிடலாம். ஓகே, அதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல டிஎன்பிஎஸ்சி Tamil கலைச்சொற்கள் மெட்டீரியல் ரெடியா இருக்கு. அண்ட் பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, சொல்லும் பொருளும் யூனிட் செவன் ஃபுல்லாவே ரெடியா இருக்கு. வேணுன்றவங்க இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. அண்ட் இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்த இந்திய அரசியலமைப்பு pdf ரெடியா இருக்கு. வேணுன்றவங்க இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. Fifteen rupees. ஓகேவா? ஸ்டார்ட் பண்ணிடலாம். அரசியல் நிர்ணய சபையின் சின்னம் எது அப்படின்னா யானை முத்திரை. ஓகேவா? ஸோ இந்த சின்னம் தான். அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டத்தில் எத்தனை உறுப்பினர்கள் பங்கேற்றனர்? நமக்கு நல்லா தெரியும், அரசியல் நிர்ணய சபையில முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது உறுப்பினர்கள் இருந்தாங்க. கரெக்டா? அதுல வெறும் இருநூத்தி பதினோரு பேர் மட்டும்தான் முதல் கூட்டத்துல பங்கேற்றாங்க. ஓகே, தற்காலிக தலைவரை தேர்ந்தெடுக்கும் முறை எந்த நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டது? பிரான்ஸ் நாடு. ஓகே, குறிக்கோள் தீர்மானத்தை அரசியல் நிர்ணய சபையில் முன்மொழிந்தவர் யார்? ஜவஹர்லால் நேரு. இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஓகே, குறிக்கோள் தீர்மானத்தை ஜவஹர்லால் நேரு முன்மொழிந்த நாள் பதிமூன்று டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. குறிக்கோள் தீர்மானம் அரசியல் நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் பதிமூணு டிசம்பர்ல வந்து முன்மொழிகிறாரு. எப்ப ஏத்துக்கிடுவாங்க அப்படின்னா அடுத்த வருஷம் தான். ஓகே, இருபத்தி ரெண்டு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல. நேரு முன்மொழிந்த குறிக்கோள் தீர்மானம் எவ்வாறு மாற்றமடைந்தது? சோ நேரு வந்து குறிக்கோள் தீர்மானத்தை எப்ப முன்மொழிந்திருப்பாரு? பதிமூணு டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல. அதை வந்து இருபத்தி ரெண்டு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல ஏத்துக்கிடுவாங்க. அதுதான் இப்ப நம்மளுக்கு இருக்கிற முகவுரையா மாறி இருக்கு. ஓகே, அரசியல் நிர்ணய குழுவில் இடம்பெற்றிருந்த பதினைந்து பெண் உறுப்பினர்கள் யார் அப்படின்னா அம்மு சுவாமிநாதன், ஹன்சா ஜீவராஜ் மேத்தா, மாலதி சௌத்ரி, ரேணுகா ராய், விஜயலட்சுமி பண்டிட், பேகம் ஐசால் ரசூல், கமலா சௌத்ரி, பூர்ணிமா பானர்ஜி, சரோஜினி நாயுடு, அன்னி மஸ்கரினே, துர்காபாய் தேஷ்முக், லீலா ராய், ராஜ்குமாரி அம்ரித் கவுர், சுச்சித கிருபாலினி, தாக்ஷாயினி வேலாயுதன். ஓகே, இந்திய அரசியலமைப்பை உருவாக்க எத்தனை குழுக்கள் ஏற்படுத்தப்பட்டன? அரசியல் நிர்ணய சபையை உருவாக்கியிருப்பாங்க. அதுக்குள்ள என்ன செஞ்சிருப்பாங்க அப்படின்னா இருபத்தி மூன்று குழுக்களை உருவாக்கியிருப்பாங்க. சரியா? சில சோர்ஸ்ல இருபத்தி ரெண்டு குழுன்னு இருக்கு, சில இடத்துல இருபத்தி மூன்று குழுக்கள்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஆப்ஷனை பொறுத்து கரெக்டா ஆன்சர் கரெக்ட் பண்ணுங்க. ஓகே, அரசியலமைப்பு நிர்ணய சபையில் எத்தனை பெரிய குழுக்கள் இருந்தன அப்படின்னா எட்டு குழுக்கள். அரசியலமைப்பு நிர்ணய சபையில் எத்தனை சிறிய குழுக்கள் இருந்தன? பதினைந்து குழுக்கள். அரசியல் நிர்ணய சபையில் இருந்த பெரிய குழுக்கள் மற்றும் அவைகளின் தலைவர்கள்.
எதெல்லாம் பாருங்க. ஒன்றிய அதிகார குழு, அதோட தலைவர் ஜவஹர்லால் நேரு. ஒன்றிய அரசியல் அமைப்பு குழு ஜவஹர்லால் நேரு. மாகாண அரசியலமைப்பு குழு தலைவர் சர்தார் வல்லபாய் படேல். வரைவு குழு நமக்கு நல்லா தெரியும் அம்பேத்கர் அவர்கள். செய்முறை குழுவின் விதிகள் குழு டாக்டர் ராஜேந்திர பிரசாத். மாநில குழுக்கள் ஜவஹர்லால் நேரு. இயக்க குழு ராஜேந்திர பிரசாத். ஆலோசனை குழு சர்தார் வல்லபாய் படேல். ஓகே, அடுத்து அரசியல் நிர்ணய சபையில் இருந்த சிறு குழுக்கள் மற்றும் அவைகளின் தலைவர்கள். அரசியல் நிர்ணய சபையின் செயற்குழு, அதனுடைய தலைவர் மாவலங்கர். வர்த்தக ஆணைக்குழு கே எம் முன்ஷி. மன்ற குழு பட்டாபி சீதாராமையா. தேசிய கொடிக்கான தற்காலிக குழு கிருபாலினி மற்றும் ராஜேந்திர பிரசாத். அரசியலமைப்பு வரையறையின் சிறப்பு ஆய்வுக்குழு ஜவஹர்லால் நேரு. அறிமுக ஆவணக்குழு அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர். நிதி மற்றும் ஊழியர்கள் குழு டாக்டர் ராஜேந்திர பிரசாத். ஹிந்தி மொழிபெயர்ப்பு குழு மற்றும் உருது மொழிபெயர்ப்பு குழு இருந்துச்சு, அதுக்கு வந்து தலைவர்கள் கிடையாது. ஓகே, பத்திரிகை துறை தொகுப்பு குழு உஷாநாத் சென். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இந்திய விடுதலை சட்ட விளைவு ஆய்வுக்குழு, அதுக்கும் தலைவர் அல்ல. தலைமை ஆணையர்களின் மாகாண குழு பட்டாபி சீதாராமையா. மொழியியல் மாகாணங்களின் குழு எஸ் கே தார். நிதி நிபுணர் குழு நளினிராஜன் சர்க்கார். உச்ச நீதிமன்றத்தின் தற்காலிக குழு வரதாச்சாரியார். ஓகே, ஸோ இவ்வளவுதான். மொத்தம் இருபத்தி மூன்று அல்லது இருபத்தி இரண்டு குழுக்கள் இருந்தாங்க. ஓகே, இதுல வரைவு குழு உருவாக்கப்பட்ட நாள் எது அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தி ஒன்பது ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. அரசியலமைப்பின் முதல் வரைவு எந்த ஆண்டு வெளியிடப்பட்டது? பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. அரசியலமைப்பின் இரண்டாம் வரைவு அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. வரைவு குழு எத்தனை நாட்களில் அரசியலமைப்பின் இறுதி வடிவத்தை உருவாக்கியது? நூத்தி நாற்பத்தி ஒரு நாட்களில். ஓகே, அரசியலமைப்பின் இறுதி வரைவு எந்நாளில் வெளியிடப்பட்டது? நாலு நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. அரசியலமைப்பின் முதல் வாசிப்பு நடந்த நாட்கள் யாவை? சோ முதல் வாசிப்பு அப்படின்னா அதை வெளியிட்டதுக்கு அப்புறம் உட்காந்து எல்லாரும் ரீட் பண்ணுவாங்க, சரியா? ஐந்து நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு முதல் ஒன்பது நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு வரை. அரசியலமைப்பின் இரண்டாவது வாசிப்பு நடந்த நாட்கள் பதினைந்து நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு முதல் பதினேழு அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது வரை. ஓகே, அரசியலமைப்பின் மூன்றாவது வாசிப்பு தொடங்கப்பட்ட நாள் பதினாலு நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. இந்த நாட்கள் எல்லாமே ரொம்ப முக்கியமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஜஸ்ட் பார்த்து வச்சுக்கோங்க, கூற்றுல கேட்கறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. ஓகேவா? இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் நமக்கு நல்லா தெரியும், இருபத்தாறு நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. அதை தான் நம்ம சட்ட நாள்னு கொண்டாடுறோம். ஓகே, அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட பொழுது நடைமுறைக்கு வந்த சரத்துக்கள். இங்க பாத்தீங்கன்னா நம்மளுக்கு நல்லா தெரியும், அரசியலமைப்பு இருபத்தாறு நவம்பர்ல ஏத்துக்கிட்டாலுமே அதை அடுத்த வருஷமான ஜனவரி இருபத்தாறுல தான் நடைமுறைப்படுத்துவாங்க. ஆனாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாளே வந்து சில சில சரத்துகள் வந்து நடைமுறைக்கு வந்திருக்கும். ஓகேவா? இது வந்து கூற்றுல கேட்பாங்க, நடைமுறைக்கு வந்துச்சா இல்லையா அப்படின்னு. ஆமாம், சில முக்கியமான சரத்துக்கள் அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாளே நடைமுறைக்கு வந்தது. சரியா? அது என்னென்ன சரத்துன்னு பாருங்க. சரத்து ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, அறுபது, முன்னூத்தி இருபத்தி நாலு, அறுபத்தாறு, அறுபத்தி ஏழு, எழுபத்தி ஒன்பது, எண்பது, எண்பத்தெட்டு, தொண்ணூத்தொன்னு, தொண்ணூத்தி ரெண்டு, தொண்ணூத்தி மூன்று. ஓகே, சட்ட நாள் அதை வந்து ஹிந்தியில சம்விதான் திவாஸ்ன்னு சொல்றாங்க. எந்த ஆண்டிலிருந்து கொண்டாடப்படுகிறது அப்படின்னா பதினொன்பது நவம்பர் ரெண்டாயிரத்தி பதினைந்துல இருந்து. சரியா? அரசியல் நிர்ணய சபை எப்பொழுது தற்காலிக பாராளுமன்றமாக செயல்பட்டது? பதினைந்து ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு முதல் இருபத்தாறு நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது வரை. இந்தியாவின் டொமினியன் காலம் எது அப்படின்னா பதினைந்து ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு முதல் இருபத்தி ஆறு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரை. அரசியல் நிர்ணய சபை நிரந்தர பாராளுமன்றமாக மாறிய நாள். அதாவது ஸ்டார்டிங்ல வந்து அரசியல் நிர்ணய சபையில யார் இருக்காங்களோ அவங்க தான் பாராளுமன்றமாவும் இருப்பாங்க. சரியா? சோ மாத்தி மாத்தி ஒரே குழு தான் ரெண்டு வேலையை பார்த்துட்டு இருந்துச்சு. பட் சட்டம் வந்து ரெடியாகி புக்கு வெளியே வந்ததுக்கு அப்புறம் அரசியல் நிர்ணய சபைக்கு வேலை இல்லை இல்லையா? சோ அந்த குழு வந்து மொத்தமா பாராளுமன்றமாவே மாறிடுச்சு. சரியா? அது என்ன நாள் அப்படின்னா இருபத்தாறு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. இந்தியாவின் முதல் ஜனாதிபதியாக டாக்டர் ராஜேந்திர பிரசாத் எந்நாளில் தேர்ந்தெடுக்கப்பட்டார்? இருபத்தி நாலு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. ஓகே, சுதந்திரத்திற்கு பின் பொது தேர்தல் நடைபெற்ற ஆண்டு எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டுல. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பாராளுமன்றம் கூடிய நாள் பதிமூன்று மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாடுகளை இந்திய அரசியலமைப்பின் சிறப்பான பகுதி என்று கூறியவர் யார்? Doctor B R Ambedkar. எத்தனை ஆண்டுகளுக்கு பின் இந்திய அரசியலமைப்பின் செயல்பாடுகளை ஆராய வேண்டும் என்று அரசியல் நிர்ணய சபை கூறியது? ஐம்பது ஆண்டுகளுக்கு பின். அரசியலமைப்பின் செயல்பாடுகளை ஆராய யாருடைய தலைமையில் குழு அமைக்கப்பட்டது? ஹெச் என் வெங்கடாசலையா தலைமையில் ரெண்டாயிரத்துல குழு அமைக்கப்பட்டது. ஓகேவா? ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல வந்து நடைமுறைப்படுத்தினாங்க. அப்ப ஐம்பது வருஷம் கழிச்சு அப்படின்னா ரெண்டாயிரமாவது வருஷத்துல வந்து என்ன செஞ்சாங்க? குழு அமைத்து ஆராய்ந்தார்கள். அரசியல் நிர்ணய குழுவில் காங்கிரஸ் உறுப்பினர்களின் எண்ணிக்கை அதிகமாக இருந்தது என்று கூறியவர் யார்? கிரேன்வெல் ஆஸ்டின். சோ அரசியல் நிர்ணய குழுவை வந்து ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு மாதிரி வந்து கிரிட்டிசைஸ் பண்ணியிருப்பாங்க. நிறைய வந்து காங்கிரஸ் தான் இருக்காங்க, நிறைய ஹிந்துக்கள் தான் இருக்காங்க, நிறைய லாயர்ஸ் தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஒருத்தரும் ஒண்ணு ஒண்ணு சொல்லியிருப்பாங்க. அதான் பாக்குறோம். அரசியல் நிர்ணய சபையை இந்துக்களாலான அமைப்பு என்று கூறியவர் யார்? விஸ்கவுண்ட் சைமன். அரசியல் நிர்ணய சபையின் செயலாளர் யார்? H we are Iyengar. அரசியல் நிர்ணய சபையில் தலைமை வரைவாளர் யார்? எஸ் என் முகர்ஜி. அரசியலமைப்பின் உண்மை பிரதியை அழகுபடுத்தியவர்கள் யார்? நந்தலால் போஸ், பேகார் ராம் மனோகர் சின்ஹா.
அரசியலமைப்பின் ஹிந்தி பிரதியை கேலிகிராஃபி வடிவில் எழுதியவர் யார்? வசந்த் கிருஷ்ணன் வைத்யா. முகவரையை அழகுபடுத்தியவர் யார்? ராம் மனோகர் சின்ஹா. அரசியலமைப்பின் ஹிந்தி பிரதியை அழகுபடுத்தியவர் நந்தலால் போஸ். அரசியல் நிர்ணய சபை பாராளுமன்றமாக கூடும் பொழுது அதன் தலைவராக பொறுப்பேற்றவர் ஜி வி மாவ்லாங்கர். நான் சொன்னேன் இல்லையா, ஒரே குழு தான். அவங்க தான் அரசியல் நிர்ணய சபையாகவும் இருப்பாங்க, அவங்க தான் பாராளுமன்றமாகவும் செயல்படுவாங்க. ஸோ அரசியல் நிர்ணய சபையா இருக்கும் போது நம்மளுக்கு தெரியும் ராஜேந்திர பிரசாத் தலைவரா இருப்பாரு. ஓகேவா? ஆனா அதே குழு வந்து பாராளுமன்றமா கூடும்போது மாவ்லாங்கர் தான் தலைவரா இருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் பிரிட்டிஷ் பிரதமராக இருந்தவர் யார்? அட்லி. இருபது பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் பிரிட்டிஷ் பிரதமர் அட்லி வெளியிட்ட அறிக்கையில் இந்தியாவில் எப்பொழுது பிரிட்டிஷ் ஆட்சி முடிவுக்கு கொண்டு வரப்படும் என்று கூறினார் அப்படின்னா மூன்று ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல. ஆனா ரொம்ப அவசரப்பட்டு ரொம்ப சீக்கிரமா நம்மளுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல சுதந்திரம் கொடுத்துட்டாங்க. ஆனா ஃபர்ஸ்ட் அவங்க அறிக்கை வெளியிட்டப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஜூன் மூணுல தான் உங்களுக்கு விடுதலைன்னு சொல்லியிருந்தாங்க. சரியா? இந்திய விடுதலை சட்டம் வெளியிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. இந்த சட்டம் மட்டும் தான் நாம இன்னும் பார்க்காம இருக்கு, அதை இப்ப பார்த்துருவோம். இந்திய பிரிவினை திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் யார்? Mount pattern. இந்திய பிரிவினை திட்டம் மவுண்ட் பேட்டன் திட்டம்னு அதுதான் சொல்லுவாங்க. எந்நாளில் அறிவிக்கப்பட்டது அப்படின்னா மூன்று ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. இந்திய விடுதலை சட்டம் நிறைவேற்றப்பட்ட நாள் பதினெட்டு ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. இந்திய விடுதலை சட்டத்தின்படி இந்தியா சுதந்திரம் பெற்ற நாள் பதினஞ்சு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. பாகிஸ்தான் சுதந்திரம் பெற்ற நாள் நமக்கு ஒரு நாளுக்கு முன்னாடி, சரியா, பதினாலு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையே எல்லையை வரையறுக்கும் ஆணையம் யாருடைய தலைமையில் செயல்பட்டது? ராட்கிளிஃப். சுதந்திர இந்தியாவின் முதல் கவர்னர் ஜெனரல் யார்? மவுண்ட் பேட்டன் பிரபு. முதல் இந்திய கவர்னர் ஜெனரலாக நியமிக்கப்பட்டவர் யார்? ராஜாஜி. பாகிஸ்தானின் கவர்னர் ஜெனரலாக நியமிக்கப்பட்டவர் முகமது அலி ஜின்னா. நமது நாட்டின் தேசிய கொடி எந்நாளில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது? இருபத்தி ரெண்டு ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. நமது தேசிய கீதம் மற்றும் பாடல் எப்பொழுது ஏற்றுக்கொள்ளப்பட்டது? இருபத்தி நாலு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. இந்திய தேர்தல் ஆணையம் எப்பொழுது உருவாக்கப்பட்டது? இருபத்தஞ்சு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. நமது தேசிய சின்னம் எந்நாளில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது? இருபத்தாறு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. இந்திய உச்ச நீதிமன்றம் எப்பொழுது உருவாக்கப்பட்டது? இருபத்தி எட்டு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாகவே எக்கச்சக்க வருஷமும் நாளுமா படிச்சிருக்கோம். ஓகேவா? ஸோ கண்டிப்பாக கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். திரும்ப திரும்ப ரீட் பண்ணிட்டே இருங்க, அப்பதான் ஈஸியாக மாறும். சரியா? ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது என்னடா இவ்வளோ வருஷம் இருக்கு, இவ்வளோ நாட்கள் இருக்கேன்னு கடுப்பாக தான் இருக்கும். பட் ஒன்றும் இல்லை, திரும்ப திரும்ப ரீட் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மனசுல பதிஞ்சிரும். ஓகே, ஸோ இப்போ வந்து நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்துடலாம். இந்திய அரசியலமைப்பு பத்தி. ஜனநாயகம் உருவாகிய இடம் அப்படின்னா கிரீஸ். ஓகே, கீழ்கண்டவற்றுள் எது நவீன கால அரசு அப்படின்னா மக்கள் நல அரசு. ஏன் சொல்றாங்க அப்படின்னா பழைய அரசு, பழைய அரசாங்கம் எப்படி நடைபெற்றது அப்படின்னா அந்த காலத்துல மன்னர்கள் வந்து மக்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பாங்க, எதிரி நாட்டு அரசரோட சண்டை போடுவாங்க. அததான் அவங்க பண்ணாங்க. பட் இப்ப இருக்கிற நவீன கால அரசு எப்படி இருக்குன்னா மக்கள் நல அரசா இருக்கு. மக்களுக்கு தேவையான சமூக மற்றும் பொருளாதார விஷயங்களையும் என்ன செய்யணும், அந்த அரசு வந்து சரியா கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்துல கரெக்டா இருக்காங்க. சோ மக்கள் நல அரசு தான் நவீன கால அரசு. ஓகே, அரசாங்கத்தின் மூன்றாவது மற்றும் முக்கியமான அங்கமாக கருதப்படுவது நீதித்துறை. சரியா? சோ ஃபர்ஸ்ட் சட்டமன்றம், அப்புறம் நிர்வாகத்துறை, அடுத்து நீதித்துறை. ஓகே, எத்தகைய முறை அரசாங்கத்தில் வாக்காளர்கள் மறைமுகமாக பங்கேற்கிறார்கள் அப்படின்னா பிரதிநிதித்துவ மக்களாட்சியில். ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஒன்னாம் ஆண்டில் இந்திய குடிமைப்பணி சட்டத்தை கொண்டு வந்தவர் யார்? கானிங் பிரபு. இந்தியாவில் முதன் முதலில் இன வாரியாக தனி பிரதிநிதித்துவத்தை அறிமுகப்படுத்திய சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வந்த சட்டம் மின்டோ மார்லி சீர்திருத்தம். ஓகேவா? அதனாலதான் மின்டோ பிரபு என்ன சொல்றாங்க, இனவாரியா பிரிச்ச, அதாவது வகுப்புவாத பிரதிநிதித்துவத்தின் தந்தைன்னு சொல்றோம். ஓகே, பெத்திக் லாரன்ஸ் பிரபு, சர் ஸ்டஃபோர்ட் கிரிப்ஸ் மற்றும் ஏ வி அலெக்சாண்டர் அடங்கிய எந்த குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் இந்தியாவிற்கு அனுப்பப்பட்டது? கேபினட் தூதுக்குழு அல்லது அமைச்சரவை குழு. கீழ்காணும் சட்டங்களில் எது அனைத்து ஆங்கில வணிகர்களுக்கும் சுதந்திரமான வணிகத்தினை இந்தியாவில் ஏற்படுத்த வழிவகுத்தது? ஆயிரத்தி எண்ணூத்தி பதிமூணாம் ஆண்டு சட்டம். இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சராக பொறுப்பேற்றவர் அம்பேத்கர். மாநிலங்களில் இரட்டையாட்சி முறையை அறிமுகப்படுத்திய சட்டம் இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்பது. எந்த சட்டம் ஒப்பந்தங்களை உடைப்பது கிரிமினல் குற்றம் என்றும் தேயிலை பயிரிடுபவர்கள் ஓடிப்போன வேலையாட்களை எந்த விதமான வாரண்டும் இல்லாமல் கைது செய்யலாம் என்றும் கூறியது? உள்நாட்டு குடியேற்ற சட்டம் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ரெண்டு. அரசியல் நிர்ணய சபையால் தேசிய கீதம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் இருபத்தி நாலு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. இந்திய அரசியலமைப்பு பற்றி கீழ்கண்டவற்றுள் எது உண்மை? நமக்கு தெரியும், நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் சட்டமாக்கப்பட்டது. அரசியலமைப்பு சட்டத்தை இயற்றுவதற்கு அரசியலமைப்பு நிர்ணய சபை எடுத்துக்கொண்ட கால அளவு இரண்டு வருடங்கள் பதினோரு மாதங்கள் பதினெட்டு நாட்கள். இந்திய அரசமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த நாள் இருபது ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. இந்திய அரசியலமைப்பின் வரைவு குழு தலைவராக இருந்தவர் அம்பேத்கர். இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையின் பேரவை தலைவராக செயல்பட்டவர் யார்? டாக்டர் ராஜேந்திர பிரசாத். கீழ்கண்டவற்றில் எது சரியாக பொருந்தவில்லை? ஸோ எது பொருந்தவில்லை அப்படின்னா நேரு குறிக்கோள் தீர்மானத்தை அரசியலமைப்பு நிர்ணய சபையில கொண்டு வந்தனால தப்பா கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தெரியும் அப்படின்னா நீங்க கமெண்ட் பண்ணுங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் படிச்சோம். ஓகே, இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையின் நிரந்தர தலைவர் எந்த ஆண்டு தேர்ந்தெடுக்கப்பட்டார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. அரசியலமைப்பு நிர்ணய சபையின் பிராந்திய அரசியலமைப்பு கமிட்டியின் தலைவர் யார்? சர்தார் வல்லபாய் படேல். மாகாண தலைவர்னு படிச்சோம் இல்லையா, அதுதான் பிராந்தியம். கீழ்கண்டவற்றில் எவர் வரைவு குழுவின் உறுப்பினராக இடம்பெறவில்லை? பட்டாபி சீதாராமையா. சோ இப்படியும் கேட்பாங்க. சோ நல்லா மனப்பாடம் பண்ணுங்க வரைவு குழுல இருக்கிற அந்த ஏழு பேரையும்.
இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபை எந்நாளில் குறிக்கோள் அடங்கிய தீர்மானத்தை ஏற்றுக்கொண்டது? இருபத்தி ரெண்டு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சராக பொறுப்பேற்றவர் யார்? அம்பேத்கர். ஸோ அவ்வளவுதான். இதோட நாம இந்திய அரசியலமைப்பு உருவாக்கம் அப்படிங்கிற டாபிக்கை ஃபுல் அண்ட் ஃபுல் படிச்சு முடிச்சிட்டோம். ஓகேவா? ஆயிரத்தி அறுநூறுல ஆரம்பிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு வரை முடிச்சாச்சு. ஓகே, ஸோ உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் நம்புறேன். வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.